இந்த ஷாம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா shikakai shampoo எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நான் இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரீத்தா இது வந்துட்டு சேர்க்குறேன். ஸோ இது வந்து சோப் நட்டுன்னு சொல்லுவோம், ரீத்தான்னு சொல்லுவோம், பூந்தி கொட்டைன்னு சொல்லுவோம். ஜஸ்ட் இது ஒரு எல்லாமே நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமுக்கு ரெடி பண்ண போகிறேன். இது ஒரு டூ கிராம் சேர்த்துக்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய். ஸோ இதுவும் ஒரு குத்து மதிப்பாக கொஞ்சம். அதுக்கப்புறம் ஷீகக்காய். ஸோ ஷீகக்காய் ஷாம்புன்றதுனால ஷீகக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துட்டு நான் சேர்த்துக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கூடயே நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பவுடர் ஃபார்மில் தான் நான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் நான் இது கூட தண்ணி ஊற்றி பாயில் பண்ணி நான் வந்துட்டு எடுத்துக்க போகிறேன். இது ஷீகக்காய் ஷாம்புன்றதுனால இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமுக்கு நான் வந்துட்டு ஷாம்பு செய்ய போகிறேன். ஸோ இதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் பாயில் இல்லை, டேரெக்டாகவே நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பாயில் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா, இதில் அந்த சோப் நட்லாம் இருக்குது, ஷீகக்காயெல்லாம் இருக்கிறதுனால நேச்சுரலாகவே இந்த நுர வருது. ஸோ இதை பாயில் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ அது ஒரு பக்கமாக நம்மளுக்கு வந்துட்டு பாயில் ஆகட்டும். மற்ற மற்ற இன்க்ரீடியன்ட் எல்லாமே நம்ம வந்துட்டு இதில் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவுடர், எஸ்சிஏ பவுடர். ஸோ இதில் வந்து ஷாம்பூன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ பவுடர் வரும். ஸோ இது வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். இது வந்து தலையில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸசிவாக இருக்கக்கூடிய ஆயில்ஸை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கேல்ப் நல்லா க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும், அது போக நம்மளுக்கு இந்த பொடுகு இது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் ப்ரிவென்ட் பண்ணும். இதை ஷாம்புக்கு நல்ல ஒரு நுர வளத்தை கொடுக்கறதுக்கும் இந்த பவுடர் வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளான் பேஸ்டு தான். இது வந்து நம்மளுக்கு நேச்சுரலாகவே கோகோனட் ஆயில்ஸ்லேருந்து எடுக்கக்கூடியது தான். ஸோ இது வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஆட் பண்ணதை நான் இங்கே ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். அண்ட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஷாம்பு கொஞ்சம் திக்காக இருக்கணுன்றதுக்காகவும் இது வந்து கம்பல்சரி கிடையாது. ஜாந்தம் கம் வந்துட்டு at the same time hair நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கம்பல்சரி கிடையாது, நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் இது ஒரு டூ டு த்ரீ கிராம் வரைக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஜாந்தம் கம்முன்றது வந்து நம்ம ஜெல்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதே தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல ஒரு திக்னிங் ஏஜென்ட். ஸோ இதுவுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் கிராம் கிட்ட கிளிசரின் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்ல ஒரு மாய்ஸ்சர் கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் சிஏபிபி வந்துட்டு சிஏபிபி வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம் கிட்ட எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஷாம்பு மேக்கிங் கிளாஸ் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான ஷாம்புவை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பிளான்ட் பேஸ்ட் இன்க்ரீடியன்ட் தான். நம்மளுக்கு ஸ்கேல்ப் அண்ட் ஸ்கின் ஃப்ரெண்ட்லியானது. பேபிஸ் கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமே வராது. ஓகே, ஸோ இப்போது இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுக்கு முன்னாடி இது பவுடர் ஃபார்மில் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் டிசால்வ் ஆகணும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை மெஷர்மெண்ட் பண்ணி இதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் பண்ணி பாயில் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு நம்ம அந்த தண்ணியை இதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ப்ரொஃபஷ்னலாக ஷாம்பு மேக்கிங் கற்றுக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கிளாஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த நம்ம பாயில் பண்ணின இந்த ஷிகக்காய் வாட்டரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை உள்ளே சேர்த்துருக்கிற அந்த பவுடர் எல்லாம் நல்லா டிசால்வ் ஆகுற மாதிரி பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம், நம்மளுக்கு ஆல்ரெடி ஃபார்மிங் வரும். ஓகே, இது வந்து டிசால்வ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். இதை நம்ம அப்படியே டபுள் பாயிலில் வச்சுமே குக் பண்ணலாம். பட் நான் வந்து இந்த பாயில் பண்ண வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த வாட்டர்லேயே வந்துட்டு நம்ம இதை இதை இந்த மாதிரி நம்ம டிசால்வ் பண்ணும்போது டிசால்வ் ஆகிரும். ரொம்ப நேரம் வச்சு குக் பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கலாம். விஸ்கு இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த இன்க்ரீடியண்ட்டுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எடுத்து விட்டுருவோம் ஸ்பேட்டில் வச்சு, கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல். ஏன்னா ஒரு ஒரு கிராம்ஸும் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போது இதை நல்லா டிசால்வ் ஆகணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போயே நம்மளுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வந்திருக்கு. இது இன்னும் நல்லா கூல் டவுன் ஆக ஆக நம்மளுக்கு இன்னுமுமே வந்துட்டு நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது இன்னும் நல்லா டிசால்வ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்களா, அந்த கலர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஷீகக்காய் கலரில். இது நல்லா டிசால்வ் ஆகிட்டு அந்த நம்மளுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் தான் மீதி எல்லா ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸுமே சேர்க்கணும். ஸோ இதை நல்லா டிசால்வ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஷீகக்காய் ஷாம்பு வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். நல்லா கூல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்ல ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஷாம்பு கரெக்டாக வந்திருக்குன்ட்டு அர்த்தம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் இது கெட்டு போகுமானா எஸ், கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக நம்ம வந்துட்டு ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கணும். ஸோ ப்ரிசர்வேட்டிவ் வந்துட்டு இது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்னால ஒரு ஃபைவ் கிராம் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். Okay, five gram preservative add பண்ணியிருக்கேன். ஃப்ராக்ரன்ஸும் ஒரு ஃபைவ் கிராம். ஷாம்பு தானே, ஸோ வந்துட்டு டூ டு ஃபைவ் கிராம் வரைக்கும் ஃபைவ் கிராம் வரைக்கும் ஆட் பண்ணலாம். நான் ஒரு த்ரீ கிராமே போதும் அப்படின்றதுனால இது ஷாம்பு அது ஓன் யூஸ்க்கு தானே, அதனால் ஃப்ராக்ரன்ஸும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப போட்டு இது பண்ண வேணாம். ஸோ இந்த ஃப்ராக்ரன்ஸ் அண்டு ப்ரிசர்வேட்டிவ் ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். நீங்கள் எசென்ஷியல் ஆயில் கூட வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டெய்னரில் வந்துட்டு போர் பண்ணிடலாம். இதில் ஷீகுக்காய் அந்த இதெல்லாம் சேர்த்ததுனால இது ப்ரௌன் கலரில் ஒரு மாதிரி தெரியும். பட் இது வந்து கிளியர் டைப் ஷாம்பு, ஓகேங்களா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேரும் நம்மளுக்கு. இப்போ வந்துட்டு நான் என்னோடய ஓன் யூஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் டப்பா, ஸோ அதில் தான் நான் வந்து நான் ஃபில் பண்ண போகிறேன். இது இந்த மாதிரி இருக்கிறதுல ராவாக யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஒரு ஃபனாலுமே யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். பார்த்தீங்களா, அதோட கன்சிஸ்டன்சி எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வருதுன்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக நம்ம செஞ்சால் மட்டும்தான் வரும்.
ஃபில் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கண்டெய்னரில் ஐசோப்ரோபைல் ஆல்கஹால்லாம் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஜக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா போர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி அதுலேருந்தே ராவாக யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஃபனல் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ மீதியவும் நம்ம வந்துட்டு போர் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பு பார்த்தீங்க அப்படின்னா இதில் சிகக்காய், ஆம்லா, ரீத்தா இந்த மூணும் சேர்த்துருக்கிறதுனால இது வந்துட்டு நேச்சுரலாகவே நல்ல ஒரு கிளென்சிங் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப் இருந்தாலுமே வந்துட்டு நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இந்த ஆம்லாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இது வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்குமே நல்ல பெனிஃபிட் தரக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த ஷீகக்காய் ரீத்தா இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் இல்லையா, எக்ஸசிவாக ஆயில், அதையுமே வந்துட்டு நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம பிராண்டில் வந்துட்டு ஆல் இன் ஒன் ஷாம்பு வந்துட்டு ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. அதில் இந்த மூணு இன்க்ரீடியன்ட் போக நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம சேர்த்துருப்போம். இது வந்து பர்சனல் யூஸுக்கு நான் ஷிகக்காய் ஷாம்பு பண்ணலாம் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி வந்துட்டு இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை ஃபுல்லாக நான் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். அது போக நான் யூஸ் பண்ணியிருக்கிற ஃப்ராக்ரன்ஸ் வந்து இது, இதோட பூ பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது இதோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும். இப்போது ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே போர் பண்ணிட்டேன். நல்லா வந்துட்டு எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பேட்லாம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு ப்ராடக்ட் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த ஸ்பேட்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறதே.
ஸோ இது எல்லாமே நல்லா ஃபில்டர் ஆன உடனே நம்ம வந்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் வரைக்குமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு சூப்பரான நம்மளுக்கு அந்த ஷாம்பு ரெடி. நம்மளுக்கு வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமுக்கு shikakai shampoo ready.